எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம் என் பேர் ஷீபா வெல்கம் டு ஷீபா சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல மனமான சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை சிக்கன் தான் செய்ய போறோம் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்களை வறுத்து எடுத்தலான்னு பார்த்துடலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ரெண்டு பட்டை ஒரு மூணு கிராம்பு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிடலாம் என்ன எதுவும் சேர்க்க வேண்டாம் நல்லா மிதமான தீயில கருகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க இதை நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க இப்போ பாருங்கள் அதனுடைய நிறமே நம்மளுக்கு நல்லா தெரியும் நல்லா வாசனை வந்திருக்கு வறுபட்டு வந்திருக்கு இப்போ இந்த சமயத்தில் ஒரு கைப்படி நிறைய நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க நீங்கள் வந்து இந்த மசாலா கூடயே நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து வறுக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கிடலாம் அப்படி இல்லைனா நம்ம முதல்ல வறுத்த பொருட்களை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கருவேப்பிள்ளையை மட்டும் நீங்கள் தனியாக வறுத்தெடுத்துட்டு அது கூட சேர்த்து அரைக்கிறதா இருந்தா கூட அரைச்சி எடுத்துக்கிடலாம் இந்த கருவேப்பிலையை எந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுக்கமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மனம் நல்லா இருக்கும் அதாவது குறைவான தீல நல்ல சருகு மாதிரி ஆகணும் அந்த அளவுக்கு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதனுடைய நிறம் எல்லாம் நல்லா மாறி இருக்கு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க அப்புறம் நீங்கள் இப்படியே நொறுக்கி பாருங்க உங்களுக்கே தெரியும் நல்லா சருகாக இதை மாதிரி நொறுங்கி வரும் இப்போ இந்த சமயத்தில் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை அரைச்சி எடுத்துக்கிடலாம் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம் நல்லா பூ அப்படி பவுடராக இருந்தது மாதிரி இருக்கணும் இதுதான் இந்த ரெசிபிக்கு ஒரு ஹைலைட்னே சொல்லணும் இது அப்படியே இருக்கட்டும் இப்போ அடுத்ததாக ஒரு கடாய் சூடுபடுத்தி நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் சூடேறவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்து மூணு மீடியம் சைஸில் இருக்கிற பல்லாரி சும்மா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க அதுக்குடியே ரெண்டு எனக்கு கருவேப்பிலையும் வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக ரெண்டு கல் உப்பும் சேர்த்து நம்ம வதக்கிக்கிடுவோம் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஒரு சில சிக்கன் ரெசிபிக்கு வெங்காயம் செவந்து வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்குனிங்கன்னா அதனுடைய சுவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிக்கோங்க கடாயில அடிபிடிக்காம பாத்துக்கோங்க இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்னு பச்சை வாசனையும் போயிட்டு இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் பீசஸை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க நான் அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நான் அடிகட்டிட்டு சேர்த்துருக்குறேன் எப்படினாலும் நம்ம மூடி போட்டு சிக்கன் பீசஸை வேக வச்சோம் அப்படின்னா லைட்டாக அதுலேருந்தே தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் அதனால முதல்ல தண்ணி சேர்க்காதீங்க நீங்கள் எண்ணெயிலே நல்லா அப்படி வரட்டி விட்டு லாஸ்ட்டில் நீங்கள் தண்ணி சேர்த்து குக் பண்ண வச்சு அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும் இப்போ அந்த சிக்கன் பீசஸுடைய நிறம் மாறவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இந்த சிக்கன் க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயம் வதங்கும் போச்சில் ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம் அதனால் ஒவ்வொரு பகுதியும் உப்பு சேர்க்கும் போச்சு பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க இப்போ இந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க வதக்கிட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு குக் பண்ணிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும் இப்போ இந்த சமயத்தில் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் சும்மா ஒன்றை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணுவோம் பாருங்கள் அதை மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன் இந்த தக்காளி பழத்தை இந்த சமயத்தில் சேர்க்கும் போச்சில் அந்த சிக்கன் பீசஸ்னுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் அதிகமாக சேர்த்துறாதீங்க சுவையை மாற்றி விட்டுரும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தக்காளி பழம் லைட்டாக அப்படி சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு பாருங்க இதை மாதிரி வதக்குனீங்கன்னா போதும் இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கோங்க இந்த பொடி போடவுமே மனம் சூப்பராக இருக்கும் இந்த கருவேப்பிலையை நிறையவே சாப்பிட மாட்டாங்க ஆனால் இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அவங்க பிரியமாக சாப்பிட்டுக்கிடுவாங்க இப்போ இந்த பொடியை போட்டுட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு ஏழு எட்டு நிமிஷம் இது அப்படியே குக் ஆகட்டும் இப்போ எனக்கு ஒரு ஏழு நிமிஷம் ஆயிருக்கு இப்போ இந்த சமயத்தில் நல்லா இதை கலந்து விட்டுட்டு இந்த சிக்கன் பீசஸ் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க ஏற்கனவே நம்ம ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வேக வச்சு எடுத்துவிட்டோம் அந்த எண்ணெயிலே இப்போ இந்த தண்ணியில் ஆகும் போது அது முழுமையாக நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும் இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வரும் இப்போ கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்குது இன்னும் ஹை ஃப்ளேமில் வச்சு பக்கத்திலே கலந்து விட்டிங்கன்னா நல்லா சுக்கா பதத்துக்கு வந்துடும் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள்

ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மனமான ரெசிப்பியோடு நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் டாட்டா பபாய்